நிதி கூட்டாட்சி தொடரும் விவாதங்கள் அப்படின்ற தலைப்பில் பேச போகிறேன். இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய சில விஷயங்களெல்லாம் முன்னாடியே பேசிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து நிதி பகிர்வு, ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நிதி பகிர்வு, அது சம்பந்தமான பிரச்சனை அப்படின்றது வந்து ஏதோ இன்றைக்கி நேற்று இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லை. அது வந்து இந்தியா குடியரசுக்கான காலத்துலேருந்தே இருக்குது. அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் இந்தியா இருந்த போதும் அந்த சிக்கல்கள் இருந்தது. அது வந்து ஒரு தொடர்ச்சி இருக்கிற போல தான் எனக்கு தெரியுது. அதனால தான் அந்த தலைப்புமே தொடரும் விவாதங்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தேன். ரெண்டாவது வந்து இன்றைக்கி நம்ம இருக்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது வந்து மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. இதை விட ஒரு சிறந்த ஆண்டோ அல்லது ஒரு நேரமோ இந்த இந்த விஷயங்கள் குறிச்செல்லாம் திருப்பி யோசிக்கிறதுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம சில விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இதை சிந்திப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் இதுதான், நிதி கூட்டாட்சி அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி இந்த மாநில சுயாட்சி அப்படின்னா என்னன்னு ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் நிலவரது போல் எனக்கு தெரிஞ்சுது. உரையாடுற போதும் சரிதான், பொதுவாக பேசும் போதும் சரிதான், உரைகள் கேட்கும் போதுமே எனக்கு அந்த மாதிரி தென்பட்டது. இப்போ மாநில சுயாட்சி அப்படின்னா ஃபெடரல் சிஸ்டமில் ரைட், ஒரு கூட்டாட்சி அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு அதிகாரம் கொண்ட மாநிலங்கள் தான் வந்து மாநில சுயாட்சி. அதாவது என்னென்னா எந்த ஒரு தலையீடுகளும் இல்லாமல் மாநிலங்களால் இயங்கக்கூடிய ஒரு நிலை அல்லது உரிமை, அதான் மாநில சுயாட்சி. இம்மீடியட்டாக அதாவது அண்ணா காலத்திலேருந்தே வைக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனம் என்னென்னா இது வந்து ஒரு பிரிவினைவாத கோரிக்கை அப்படின்னு. இல்லவே இல்லை. ஏன்னா மாநில சுயாட்சி அப்படின்றது வந்து கூட்டாட்சியினுடைய இன்னொரு நாணயத்தினுடைய இன்னொரு பக்கம் போல். ஸோ இப்போ நீங்கள் மாநில சுயாட்சின்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டிங்கன்னா கூட்டாட்சின்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறீங்க. ஏன்னா பை டெஃபினிஷன் கூட்ட மாநில சுயாட்சி அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு கூட்டாட்சிக்கு உட்பட்ட மாநிலங்கள். ஸோ அதில் வந்து அவங்களோட தன்னிச்சையாக சுயமாக வந்து செயல்படுவாங்க. அதுக்கு அதனுடைய இன்னொரு பொருள் என்னென்னா மாநிலங்கள் எவ்வளோ வந்து தன்னிச்சையாக செயல்படுதோ அதே போல் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒன்றியம் அளவில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மாநிலங்கள் முகம் கொடுக்கும். ஸோ அது வந்து ஒரு ரெண்டுமான ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்ட் தான் மாநில சுயாட்சி. அது ஒரு ரீஃபார்மிஸ்ட் கான்செப்ட் அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். இன்றைக்கி தேதியில் அது ரொம்ப பெரிய, அதுவே ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு நமக்கெல்லாம் அவசியமான ஒரு இதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ இதுதான் மாநில சுயாட்சி. மாநில சுயாட்சின்னா என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம federalism அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதில் நம்மளோட சுயமாக நம்மளுடைய முடிவுகள், திட்டங்கள் இதெல்லாம் தீட்டுறதுக்கான உரிமை, இதுதான் மாநில சுயாட்சி. ரெண்டாவது வந்து இன்றைக்கி நம்ம நேரடியான பொருள் இதனோட சம்மந்தமுடைய இன்னொரு இது என்னென்னா நிதி கூட்டாட்சி அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கவனமாக பார்த்துருப்பீங்க. அது என்ன நிதி கூட்டாட்சி அப்படின்னா அது வந்து ஒரு ஆங்கில சொல்லினோட தமிழாக்கம்.
அந்த ஆங்கில சொல்லினோட தமிழாக்கம் அப்படின்றது என்னென்னா fiscal federalism அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த டேர்முக்கு அந்த fiscal federalism ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, லைக் சில வேலைகள் புரியாமல் போயிடும். நம்ம பேச போகிறது கொஞ்சம் டெக்னிக்கலாக தான் இருக்கும். ஏன்னா என்னோட ச சப்ஜெக்ட்டும் அந்த மாதிரி தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டேன்னா கேட்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். fiscal federalism அப்படின்றது என்னென்னா, இப்போ நம்ம நாட்டை எடுத்துக்கங்க, மூணு வகையான அரசாங்கங்கள் இருக்குது. ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் மன்னிக்கணும், அதுக்கப்புறமா வந்து உள்ளாட்சி அமைப்புகள், அரசாங்கங்கள், நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கலாம், லோக்கல் பாடிஸ். ஸோ இப்போ இந்த மூணு த்ரீ டயர் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த த்ரீ டயர் கவர்மெண்ட்டில் வந்து எந்த அதிகாரம் எந்த அலகுக்கிட்ட இருந்தால் கரெக்டாக அது வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக செயல்படும். இப்போ வந்து ஒரு நாட்டு மொத்தமாக காப்பாற்றணும், ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டி யார் கையில் இருந்தால் நல்லாயிருக்கும்? அது வந்து ஒன்றியத்துக்கிட்ட இருந்து நல்லா இருக்குமா, இல்லை மாநிலங்கள்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமா? இந்த மாதிரியான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு இதுதான் வந்து fiscal federalism. இப்படின்னு இந்த மாதிரி வந்து இந்த மூணு டயர் ஆஃப் கவர்மெண்ட்டில் யார்கிட்ட எந்த அதிகாரம் இருக்கணும், இருக்கக்கூடாது, அது இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் பற்றி படிக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி படிப்பு தான் இந்த fiscal federalism அப்படின்னு சொல்லி இதனுடைய ஒரு எக்ஸ்பர்ட் வாலஸ் இ ஓட்ஸ் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. ரைட், அந்த விளக்கம் தான் இது வரலும் துறையிலையும் இருக்குது. அப்போ அந்த நிதி கூட்டாட்சி அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து ஆப்வியஸாக வந்து ஒரு பெரிய ஃபெடரேஷனுக்குள்ளே எந்தெந்த அதிகாரங்கள் யார் யார் கையில் இருந்தால் சிறப்பாக செயல்படும் அப்படின்றத குறித்து தான் நம்ம பேச போகிறோம். அதுவும் குறிப்பாக வந்து நிதி சார்ந்த விஷயங்களில் எப்படி இருக்குது நம்மளுடைய, நம்ம வந்து இந்த seventy five years of experience இருக்குது, அது வந்து எப்படி நம்ம கடந்து வந்திருக்கோம் அப்படின்றத குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். பெரிய பிரச்சனை இப்போ நமக்கு வந்து நிதி சிக்கல் எங்கேருந்து வருது இந்தியாவில் அப்படின்னா, இல்லை இந்த மாநில ஒன்றிய உறவுகளில் என்ன சிக்கல் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது ஒரு ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டு அந்த அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மூணு, நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மூணு வகையான லிஸ்ட் இருக்குது, பட்டியல்கள் இருக்குது. ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் அப்படின்னு மூணு இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, பெரிய ப்ராப்ளம் வந்து இந்த நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து அதிகமான வந்து வருவாய் இனங்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு கவர்மெண்ட் அப்படின்றது தான் நம்மளோட லட்சியமாக இருந்தது. அதுக்கான காரணங்கள் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ஏற்பட்ட பாகிஸ்தான் பிரிவினை, அதுக்கு மட்டும் இல்லாமல் உள்ளூர் அளவில் இருந்த அந்த நிலப்பிரபுத்துவ கொடுங்கோன்மை, இப்படின்னு பல காரணங்களுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் அப்படின்றது வந்து ஒன் மத்திய அரசாங்கம் அப்படின்றத வந்து கற்பனை பண்ணாங்க நம்மளோட அரசமைப்பு அறிஞர்கள் எல்லாம் வந்து. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பேசிக் ப்ராப்ளம் எங்கே வருதுன்றதுக்காக அதை நான் சொல்கிறேன். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஏகப்பட்ட வரி வருமானங்கள் உட்பட பெரிய அதிகாரங்கள்லாம் அங்கே குவிக்கப்பட்டிருக்கு.
ரிவர்ஸில் என்ன நடக்குது அப்படின்னா, மாநிலங்கள் கிட்ட வந்து நிறைய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து மக்கள்கிட்ட நேராக நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்றதுனால, மக்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்துக்கு வந்து அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஒதுக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ரெஸ்பான்சிபிலிட்டிஸை மீட் அவுட் பண்ணுறதுக்கான ரிசோர்ஸஸ் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அப்போ அந்த சுச்சுவேஷனில் தான் இந்த ப்ராப்ளமே ரைஸ் ஆகுது. ஓ நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்ம இதிலெல்லாம் பார்க்குறோம்ல, நிதி போதுமான அளவுக்கு ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்கிறதுலாம் எங்கே வருதுன்னா இதனால தான். நமக்கு ஒரு வேளை நம்மளுடைய அந்த நம்மளுடைய பொறுப்பும் அதே சமயத்தில் வந்து நமக்கான வரி வருமானம் இந்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி சமமாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வராது. ஆனால் எந்த கூட்டாட்சியிலுமே அது இதுவரையிலும் நடக்கலை. ஏன்னா அது வந்து என்றைக்குமே ஒரு தீராத பிரச்சனையாக தான் இருக்குன்னு சொல்லி ஓட்ஸ் எல்லாம் தன்னுடைய கருத்தில் வந்து தன்னுடைய கருத்தை அது மாதிரி முன்வைக்கிறாரு. ஸோ இதுதான் பேசிக்கான மாநிலங்கள் ஒன்றியத்துக்கும் இடையில என்ன பிரச்சனை நடக்குதுன்னா இதுதான் பிரச்சனை. பிரச்சனையோட வேர் இதுதான், ரைட்? இதில் வந்து பல பரிணாமங்கள் இருக்குது. இது வந்து எப்படியெல்லாம் இதுவாகும்னா, இப்போ பொலிட்டிக்கல் சைடு அதுக்கு இருக்குது, ரைட்? இதை பயன்படுத்திக்கிட்டு ஆளுகிற தரப்பு இப்போ வந்து முன்னாடி வந்து காங்கிரஸ் வந்து ரூலில் இருந்தபோது பார்த்திங்கன்னா அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்குறது, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் பழைய பத்திரிகைகளெல்லாம் நம்ம புரட்டி பார்த்தா பார்க்க முடியும். இப்போவும் அதே சிக்கல்கள் நடக்குது. இப்போ வந்து பிஜேபி இன்னும் ஒரு விக்ரஸாக பண்ணுது, அவங்க ஆட்களுக்கு இது இன்னும் நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க, டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து பேசிக்கான ப்ராப்ளம். இதை வந்து டெக்னிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஒரு வெர்டிக்கல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க, ரைட்? இந்த வெர்டிக்கல் இம்பேலன்ஸை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, அதாவது வெர்டிக்கல் இம்பேலன்ஸ்னால் என்ன, நான் இப்போ சொன்ன மாதிரி பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் அதை ஈடு கட்டுறதுக்கு போதுமான அளவுக்கு நம்மக்கிட்ட இது இல்லை, வரி வருமானங்கள் வரி வ வகையினம் இல்லை. ஸோ அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யோசனை பண்ணாங்க. அதன் மூலியமாக வந்து என்ன பண்ணாங்கன்னா இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு நினச்சாங்க. அந்த விஷயத்துக்கு பின்னாடி வரலாம். இப்போ இதுவரையிலும் நம்ம ஒரு மாதிரி இதுவாக போயிட்டோம், என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நான் எனக்கு இன்றைக்கி நான் என்னோடய ஆர்குமெண்ட்ஸுக்கு எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னா, இந்த வலுவான மத்திய அரசாங்கம் அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதுக்கு கொடுக்கக்கூடிய நியாயப்பாடுகள், அதுக்கு எதிராக தான் வந்து அந்த வலுவான அப்படின்ற வார்த்தையை தான் நான் வந்து இன்றைக்கி என்கொயரிக்கு எடுத்துக்கிறேன். அது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி, இது ரொம்ப ஒரு பழைய இது தான், இது அண்ணாவே எடுத்துக்கிட்ட ஒரு என்கொயரி தான். அது வந்து இறுதியாக அதை பேசி நான் அதை அந்த இந்த உரையை நான் நிறைவு செய்வேன். இந்த தொடரும் விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே வந்து இப்போ ஒரு நாடு வளர்ச்சி அடையணும், முன்னேறணும் அப்படின்னா ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் இருந்தால் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தால் தான் வந்து நம்மளால் பாசிபிள் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிபேட், ரைட்? எனக்கு தெரிஞ்சு வந்து நம்மளுடைய நான் என்னோடய சிற்றறிவில் படித்த மட்டும் நம்மளோட எல்லா பெரும் தலைவர்களும் அதை வந்து ஏற்றுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கவுண்டருக்குன்னு இதை இதை வந்து கவுண்டர் பண்ண எனக்கு தெரிஞ்ச மட்டும் கவுண்டர் பண்ண ஆட்கள் வந்து நம்ம திராவிட இயக்க தலைவர்கள் தான். Anna, Kalaignar, Periyar வந்து அவர் வேறு மாதிரி அதை கவுண்டர் பண்ணார். பட் ஆனால் இந்த சிஸ்டம்குள்ளே வந்து கவுண்டர் கொடுத்தது ரொம்ப வலுவாக. அதுக்கப்புறம் இதர திமுக தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப இன்றைக்கி யோசனை பண்ணி பார்த்தாலும் வந்து இப்போ வரையிலுமே அகாடமிக் சர்க்கிள்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வரல. அவ்வளோ ஒரு இப்போவுமே இன்னும் அந்த மாதிரியான ஒரு கூர்மையான பார்வைகளெல்லாம் வந்து சேரலை அப்படின்றதான் நான் சமீபத்தில் வர ஆராய்ச்சிகள் வெறும் படித்தவரில் எனக்கு அதான் தோணுது. இப்போது இன்றைக்கி ஆர்கியூமெண்ட்ஸை வந்து ஒரு கோர்வையாக ஆக்கிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தருடைய கட்டுரையை எடுத்துக்கலாம், அதை வச்சு வாதிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தபோது ராஜா செல்லையான்னு சொல்லி ஒரு ஒரு எக்கனாமிஸ்ட் இருந்தார். அவர் வந்து டாக்ஸேஷனோட ஃபாதர்லாம், father of Indian taxation reforms எல்லாம் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. என்ன கட்டுரை அப்படின்னா, லிபரலைசேஷன், அப்புறமா வந்து economic reforms, central state relations அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இது எழுதி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. அதில் வந்து அவர் யாருக்கு கவுண்டர் பண்ணுறாருன்னா, அந்த கட்டுரையோட முதல் பகுதியில் அவர் கவுண்டர் கொடுக்கறது வந்து மாநில சுயாட்சி கோரிக்கைகளை கோரின அந்த தீர்மானங்கள் எல்லாம் அவர் கவுண்டர் கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம சப்ஜெக்டோ நம்ம பேசுகிற இதோட சம்மந்தப்பட்டது தான். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றியத்துக்கு வந்து வெறுமனே நாணயம் அச்சிடுறது, வெளியுறவு கொள்கை, இராணுவம் இந்த மாதிரி மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் மாநிலத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா வந்து ஒரு நாடாகவே இருக்காது. அது வந்து ஒரு டெக்னிக்கலாக அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னா வந்து ஒரு காமன் மார்க்கெட்டாக கூட இருக்காது மட்டும் இல்லை, ஒரு கஸ்டம்ஸ் யூனியனாக இருக்கும்னு சொல்கிறாரு. கஸ்டம்ஸ் யூனியன் அப்படின்னா என்னென்னா, அது ஒரு டெக்னிக்கல் டேர்ம். அதனுடைய அர்த்தம் என்னென்னா, எல்லா இப்போ இப்போ இந்தியா, இலங்கை, அதுக்கப்புறமா வந்து பங்களாதேஷ், இந்த மாதிரி நம்மளோட அண்டை நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் சேர்ந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் வர்த்தகம் பண்ணுறதுக்கான ஒரு ரொம்ப குறுகிய ஏற்பாடு தான், ஒன்றிணைவுக்கான ரொம்ப குறுகிய ஏற்பாடு தான் கஸ்டம்ஸ் யூனியன் சொல்கிறாரு. ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த ரெசல்யூஷன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, இதில் இருக்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவர் அப்படி தான் ஆர்கியூ பண்ணுறாரு. என்ன ஆர்கியூ பண்ணுறாருன்னா, அது ஒரு கஸ்டம்ஸ் யூனியனாக தான் இருக்கும், அப்போது ஒரு வலுவான மண் ஒன்றிய அரசாங்கம் வேணும்னு சொல்லி திருப்பி அவரும் ஆர்கியூ பண்ணுறாரு. ஏன் அவரை எடுத்துக்கிறேன்னா, அவரை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபீல்டில் வந்து யூனியன் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்ட் பாயிண்ட்டை அவர் இருந்த வரையிலும் ஆதரிச்சும் அது சரின்னு பேசணும் ஒரு ஒரு முக்கியமான ஆளுமை அவர். அதனால் அவர்கிட்ட இருந்தே நம்ம மறுப்பை தொடங்குறது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருமே வந்து என்னென்னா, இந்த மாதிரியான இதெல்லாம் வேலைக்காகாது, நமக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் வந்து வலுவான ஒன்றிய அரசாங்கம் தான் நம்மளை வந்து எல்லாரையும் வந்து கரை சேர்க்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. சரி, அப்போ அவர் வைக்கும் போது சில ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறார். அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ரிஃப்யூட் பண்ண போகிறோம். அதுக்கு அதுக்குள்ளே போகும்போது சில இந்த விஷயங்கள் மற்றதெல்லாம் நம்ம சேர்த்து பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் ஏன் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய மொதல் ஆர்குமெண்ட் வந்து, நமக்கு வந்து ஒரு வலுவான தேசிய பாதுகாப்பு தேவை, அதுக்காக ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்து நான் பதில் சொல்ல மாட்டேன். இது அண்ணா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது இந்த உரையோட முடிவில் இந்த ஃபஸ்ட் ஆர்கியூமெண்ட்டுக்கான பதில் அண்ணா சொல்லுவார். அதோட நம்ம அந்த இது இந்த உரையை முடிச்சிருவோம். ரெண்டாவதாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கம் இருந்தால் தான் அதாவது ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் இருந்தால் தான் நாட்டில் வந்து ஒரு பக்கம் வளர்ந்த மாநிலங்களும் இன்னொரு பக்கம் வளராத மாநிலங்கள் இப்படின்றத ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா, இதெல்லாம் சரி பண்ணணும்னா வந்து ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் இருந்தால் தான் சரி பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறது ஓகே, அது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய எவிடன்சஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட last seventy five years of எக்ஸ்பீரியன்சஸில் அந்த இது எதுவுமே வந்து சரியாகலை. டிஃப்ரென்சஸ் வந்து இன்னும் கூடுதலாக தான் மாறிக்கிட்டே இருக்குது, இருக்கிற மாநிலங்களுக்கும் இல்லாத மாநிலங்களுக்கும், ரைட்? அந்த கோட் அண்ட் அன்கோட்டில் சொல்கிறேன், அதுகளுக்கான வி வித்தியாசங்கள் வந்து இன்னும் பெருகிட்டே தான் போகுது. ஸோ இப்போ இந்த வித்தியாசத்தை எப்படி கம்மி பண்ணுவாங்க? இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா, ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரம் இருந்தால் எல்லாம் கம்மி பண்ணிடலான்றார்ல, அப்போ எப்படி கம்மி பண்ணுவாருன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் அவர் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்டர் கவர்மெண்டல் ஃபிஸ்கல் டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வருவாங்க. That is finance commission transfers. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்ஸ் மூலியமாக இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போது நம்மளுடைய இந்த இடத்துல வந்து ஃபினா ஃபினான்ஸ் கமிஷனை குறித்து பேசுகிறது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது எப்படி இந்த சமன்பாடு கொண்டு வராங்கன்னு யோசனை, அவங்களோட திங்கிங் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து இப்போ வந்து நம்ம ரீதிங்க் பண்ண வேண்டிய திங்கிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபினான்ஸ் கமிஷனுக்கு வந்து மூணு நோக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து அது வந்து ஈக்விட்டியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று எஃபிஷியன்சி, இன்னொன்று ஈக்குவலைசேஷன். அந்த ஈக்குவலைசேஷன்ற பிரின்சிபல் தான் இப்போ அவர் சொல்கிறாரு இல்லைங்களா, வளர்ந்த மாநிலம் வளராத மாநிலம் எல்லாத்தையும் ஒரே தட்டில் கொண்டு வர்றது அப்படின்ற அந்த ஈக்குவலைசேஷன் பிரின்சிபல் தான் வந்து இது. ஸோ இப்போது இது இந்த மூணு பிரின்சிபல், ஈக்விட்டி, எஃபிஷியன்சி, அப்புறம் ஈக்குவலைசேஷன், இந்த மூணுத்துல அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபினான்ஸ் கமிஷனோட கொள்கைகள் எல்லாம் வகுப்பாங்க, ரைட்? அதாவது அவங்களுடைய அந்த இப்போ நம்ம வந்து டிவிலெல்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்கல்ல, நாற்பத்தி ஒரு விழுக்காடு இந்த முறை கொடுத்துருக்காங்க, அதாவது அந்த டெவல்யூஷன் ஃபண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வரும் அப்படின்றது. அந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ்ன்றது வந்து சென்டர் இவ்வளோ கொடுக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு தொகை. அந்த நாற்பத்தி ஒன்று எப்படி பிரிச்சுக்க போகிறோன்ற இடத்துல தான் இந்த பிரின்சிபல்ஸ்லாம் வரும். இது வந்து டெக்னிக்கலி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஹாரிசான்டல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. பட் அது இப்போதைக்கு அதுக்குள்ளே போக தேவையில்லை. இந்த இந்த மூணு க க்ரைட்டீரியா வச்சு தான் வந்து என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, இந்த நாட்டில் வந்து ஒரு சமத்துவம் உருவாகும், இருக்கிறதுக்கும் இல்லாதவங்களுக்கும். இப்போ இங்கே சென்னையில் கிடைக்கக்கூடிய சர்வீஸ் நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு ரீஜன்லேயும் கிடைக்கும், இல்லை காஷ்மீர்லேயும் கிடைக்கும், இல்லைனா அந்த பக்கம் குஜராத்லேயும் கிடைக்கும் அப்படின்னு வந்து எல்லா கோடியிலையும் வந்து கிடைக்கிறது தான் அந்த ஈக்குவலைசேஷன் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. ஆனால் எவிடன்சஸ் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ இது இப்போ இருக்கக்கூடிய ஃபார்முலா எப்படி இருக்குன்னா, அதாவது பர் கேபிட்டா ஜிடிபி வந்து யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு கூடுதலாக போகிற மாதிரி தான் இருக்குது, ரைட்? இப்போ வந்து நீங்கள் வேகமாக வளரணும்னு உங்களுக்கான எந்த ஒரு இன்சென்டிவுமே இதில் இருக்கிற போல் தெரியல. நீங்கள் வளர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக your share will get reduced. அதுக்கப்புறமா நமக்கு இருக்கக்கூடிய வரு வருமானங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது பைட்டிங் த புல்லட் மாதிரி தான். அதை நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏற்ற முடியாது, ரைட்? நீங்கள் வந்து இப்போ மின்சார கட்டணமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஏற்றுறதுன்றது அவ்வளோ ஒரு லேசான காரியம் கிடையாது.
ஆனால் வேற இப்போ ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இன்னொன்று, அதுலேருந்து நீங்கள் என்ன தான் ஏற்றுனாலும் உங்களால் ஓரளவுக்கு தான் வந்து வரியை திரட்ட முடியும். அதனுடைய அந்த டேக்ஸ் பேஸ் அப்படின்றது வந்து இல்லை டேக்ஸ் எலாஸ்டிசிட்டின்றது ரொம்ப சின்னது, ரைட்டா? பட் வேறஸ் இந்த கார்ப்பரேட் டேக்ஸஸாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அதனுடைய அந்த வரியினுடைய அந்த எலாஸ்டிசிட்டி வந்து ரொம்ப பெருசு. நீங்கள் சின்னதாக ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் சேஞ்ச் பண்ணால் கூட டிராஸ்டிக்கான அமௌண்ட்டை வந்து உங்களால் கலெக்ட் பண்ண முடியும், ரெவன்யூ மொபிலைஸ் பண்ண முடியும், ரைட்? ஸோ இந்த மாதிரியான நம்ம இன்னரண்ட் இதெல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம், நம்மளோட ஃபெடரலிசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரலான ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே வந்து. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒன்றிய அரசாங்கம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து சரி பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பண்ணி பார்த்துருக்கோம், அதில் நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. இப்போவும் சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் அமைச்சிருக்காங்க. திருப்பி இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டினியூஸாக இருக்க தான் போகுது. நாமளும் கண்டினியூஸாக இதை பற்றி திங்க் பண்ண போகிறோம் தான் நான் நினைக்கிறேன், ரைட்? பட் வேறஸ் வந்து நம்ம இது வந்து நம்ம இதெல்லாமே வந்து ஒரு ரீதிங்க் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஹம்பிளாக நான் நம்புகிறேன், ரைட்? நம்ம வந்து இதெல்லாமே வந்து ஏன் இப்படி நடக்குது, நம்ம இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இதெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படின்றத பற்றி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறது, அதுக்காக யோசிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து அந்த தேர்ட் அவங்க அவங்க சொன்ன செகண்ட் ஆர்குமெண்ட். தேர்ட் ஆர்குமெண்ட் வந்து டு மெயின்டைன், அதாவது வந்து ஒரு ஒரு மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியை கிரியேட். இது வந்து ஒரு ரொம்ப ஜோக்கான ஒரு ஆர்குமெண்ட். என்னென்னா மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி அப்படின்னா என்னென்னா, நாடு வந்து ஸ்திரத்தன்மை, நாட்டினோட பொருளாதாரம் வந்து ஸ்திரத்தன்மையாக இருக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் தான் வலுவாக இருக்கணும் அப்படின்றாங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்து இருப்பீங்க. நைன்டீன் நைன்டி ஒன் எக்கனாமிக் கிரைசிஸ்லாம் மாநிலங்களாலேயே வந்துச்சு. அவங்களுடைய ரொம்ப மோசமான ஒரு ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம் ரொம்ப மோசமான ஒரு எக்கனாமிக் மிஸ்மேனேஜ்மெண்ட்டால் வந்த கிரைசிஸ் அது. ஆனால் வந்து அதுக்கப்புறமாவும் ஸ்டில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, they are still believing macro economic ஸ்டெபிலிட்டியை வந்து கொண்டு வரணும்னா அது வந்து யூனியனால் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக பார்க்கும்போது சரின்னு தோணலாம். பட் இவங்களோட ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. யூனியன் கவர்மெண்ட்டோட ட்ராக் ரெக்கார்டு வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது, ஆர்பிஐயோட டேட்டாஸ்லாம் வச்சு பார்க்கும்போது like it is very not satisfactory அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வேறஸ் இப்போ மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கடன் வாங்குற அளவு மூணு சதவீதத்துக்குள்ளே தான் கடன் வாங்கினோன்னா அது கரெக்டாக பண்ணுறாங்க, ரைட்? என்னென்ன அவங்களால பண்ண முடியுமோ, நீங்கள் என்னென்னலாம் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்களுடைய விஷயங்களை தாண்டி போகிறதில்ல. இப்போ நம்ம ரிவர்ஸ்க்கு யோசனை பண்ணி பார்ப்போமே, இப்படி எல்லா மாநிலங்களே மேலேயே தலையிலே போடுறாங்கல்ல, இப்போது யூனியன் கவர்மெண்ட் மேலே என்ன பெரிய இது இருக்குது? ஒவ்வொரு டைமும் வந்து இந்த எஃப்ஆர்பிஎம் கமிட்டின்னு ஒன்று ஒரு ஒன்று இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஆக்ட் ஒன்று இருக்குது, இவ்வளோ தான் கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வரையறுக்கக்கூடிய ஒரு சட்டங்கள்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு தடவை ரிவ்யூ பண்ணும் போதும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. யூனியன் கவர்மெண்ட் வந்து அது கேட்குற மாதிரி தெரியல, அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி தான் நமக்கு காட்டுது, ரைட்? ஸோ அப்போது to maintain ஒரு எக்கனா மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து எஸ் ஓவராலாக பார்க்கும்போது அவங்க தான் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறாங்க, கரன்சி அவங்க தான் மேனேஜ் பண்ணுறாங்க, இன்ஃப்ளேஷன் அவங்க தான் மேனேஜ் பண்ணுறாங்க, எல்லாம் புரியுது. ஆனால் அதுக்கான இது இல்லையே, ஸ்டேட்ஸ் தானே அதுலேயுமே இருக்குது. இப்போது இந்தியாவோட கடன்கள் ஒருவேளை மாநிலங்களும் இப்போ வந்து மத்திய ஒன்றிய அரசாங்கம் மாதிரி நிறைய கடன் வாங்குதுன்னா இன்னும் மோசமாக அதனுடைய தரங்கள் கீழே இறக்கப்படலாம், ரைட்? நம்ம டிசிப்ளினாக இருக்கிறதுனால தான் வந்து இந்தியாவும் கொஞ்சம் அதனுடைய அந்த தரம், அந்த ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, கடன் வாங்குறதுக்குலாம் சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் மெயின்டைன் ஆகிறதுக்கு மாநிலங்கள் தான் காரணம். அதுக்காக அவங்க கொடுக்கக்கூடிய விலைகள் ரொம்ப ஏராளம். அதுவும் சமீப காலங்களில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான விலைகளை கொடுத்துட்ருக்காங்க. கடனும் வாங்க முடியாமல் அவங்களால வந்து ஒரு பேசிக்கான ஆசிரியர்கள்லேருந்து வந்து நர்ஸுலேருந்து டாக்டர்ஸ்லேருந்து யாரையுமே ஃபில் பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இதுவும் கூட தான். இந்த மாதிரியான ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப முக்கியமான காரணம். மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இந்த மாநிலங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த பழைய பார்வையும் ரொம்ப சிக்கலானது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ரிஃப்யூட்டபிளான ஆர்குமெண்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு காமன் மார்க்கெட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றிய அரசாங்கம் வேணுன்றாங்க. அந்த கட்டுரையிலையுமே கூட வந்து இப்போ ராஜா செல்லையா வந்து என்ன ஆர்கியூ பண்ணுவார்னா, ஒன்றிய அரசாங்கம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா எல்லாரும் ஒரு ஒரு வரி விதிப்பாங்க, ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு இது விதிக்கும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஒரு வரி விதிக்கும், அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து ஆர்கியூ பண்ணுறாரு. அப்படி இல்லை, இப்போ வந்து காமன் மார்க்கெட் வந்து அதனுடைய நன்மைகள் வந்து எல்லா மாநிலத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான், ரைட்டா? அது வந்து வேணுன்ட்டுமே அப்படியான விஷயங்களை செய்தா இல்லைன்னு தெரியல. இன்னொன்று, வரியை பொறுத்த மட்டும் அந்த மாநிலத்துக்கான பொறுப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து தான் அவங்க வரியை வந்து விதிப்பாங்க. இது ஒரு பேசிக்கான பப்ளிக் ஃபினான்ஸ் பிரின்சிபல். சும்மாலாம் போகிற போக்கிலலாம் வந்து வரி விதிச்சுட்டுலாம் போக மாட்டாங்க. இன்னொன்று, வரி விதிக்கிறதுன்றது வந்து அதுவும் வந்து ஒரு பைட்டிங் த புல்லட் தான். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது வந்து அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்கும். ஒரு வரி விதிக்கிறாங்க, உயர்த்துறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய வேலை. அது அது நிறைய விஷயங்கள் யோசனை பண்ணிட்டு தான் செய்வாங்க. அப்போ இவங்க நினைக்கிற மாதிரி சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் அப்படியே தானாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, காமன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும் போது இந்தியாவே வந்து ரொம்ப ஒரு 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 அன்ஈவனான டெவலப்மெண்ட். அதாவது டெக்னிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா அசிமெட்ரிக் federalism நம்மளை சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு மாநிலங்கள் வளர்ந்துருக்கும், இன்னொரு மாநிலங்கள் வளராமல் இருக்கும். ஒரு மாநிலங்களுக்கு வந்து அதிக அட்வான்டேஜஸ் இருக்கும், ஒரு மாநிலத்துக்கு கடலே இருக்காது, எக்ஸ்போர்ட் பண்ணனா கூட இது இருக்காது. இந்த மாதிரி பல்வேறு விதமான இன்இக்வாலிட்டிஸோடு இருக்கக்கூடிய அன்ஈக்குவலான ஒரு டெவலப்மெண்ட் கொண்ட நாடு நம்மளுது. அதனால் நம்ம இந்த ஒரு அசிமெட்ரிக் ஃபெடரலிசமில் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வந்து காமன் மார்க்கெட்டுன்றதை கூட்ஸ், ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது மனுஷங்க, சரக்குகள், இதெல்லாம் போக்குவரத்துக்கு தடை இல்லாமல் இருக்கிற வரல மகிழ்ச்சி. அதுக்கு மேலே காமன் மார்க்கெட்னு ஒன்று நம்ம யோசனை பண்ணி எல்லாரையும் ஒன்றாக்கிறோம்னு நம்ம முயற்சி பண்ணி அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாம் உண்டாக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்குமே வந்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பத்தாயிரரூவா எடுத்துக்கிட்டு வெளியூருக்கெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சவுத் இந்தியாவுக்குள்ளேயே அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஹைதராபாத் போனாலுமே அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். இல்லை நீங்கள் இன்னும் மேலே ஏறி போனீங்கன்னா நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மதிப்பு கூடின மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரே நாணயம் தான் நம்ம வச்சுருப்போம், ஒரே இது தான். ஆனால் வந்து அங்கே நீங்கள் வாங்கக்கூடிய கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ்னோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதே ஒரு சப்போஸ் let's assume நீங்கள் வந்து ஒரு காலையில் இட்லி சாப்பிட்றீங்க, அது பத்து ரூபா இங்கேயும் பத்து ரூபா அங்கேயும் பத்து ரூபானா அந்த குவான்டிட்டி ரொம்ப பெருசாக இருக்கும், இல்லைனா நிறைய கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. இப்போ இந்த காமன் மார்க்கெட் அப்படின்றது இப்போ இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸோடலாம் வரும், அடிக்கடிக்கு அதை சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரியான நோஷன்ஸ்லேருந்து இதை அணுகும் போது இந்த மாதிரி தேவையில்லாத டிஸ்அட்வான்டேஜஸ் வந்துடும். அதன் அதன் போக்கில் நம்ம வளர்றது, அதன் அதன் தேவைகள் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் அந்த விஷயங்கள் பற்றி தெரியும், ரைட்? அவங்க வந்து அதெல்லாம் டிசைட் பண்ணட்டும் அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அப்போ மெயின்டெனன்ஸ் ஆஃப் காமன் மார்க்கெட் வந்து of course central government is maintaining a common market, but அதை தாண்டி நம்ம கொண்டு வரக்கூடிய சில திட்டங்கள் பிரச்சனைகள் வந்து ஆகுது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அடுத்து வந்து ஒன்றிய அரசாங்கம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா சிட்டிசன்ஸுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது, அவங்களோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் வந்து அப்ஹோல்டு பண்ணப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. That is அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இங்கே ஒரு பிரச்சனை நடக்குது, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த பிரச்சனை கைமீறி போகும்போது இப்போ சிபிஐயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சென்ட்ரல் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு விஷயங்கள்லாம் வரும்போது தான் அது அந்த நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. இப்போ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுவுமே நம்மளுக்கு வந்து seventy five years of experience இருக்குது. நம்மளோட சென்ட்ரல் யூனிட்ஸ் எல்லாமே வந்து எப்படி செயல்படுது அப்படின்னும் போது லைக் அதிலெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் இன்டென்ஷன்ஸ் இருக்குது, இல்லாமலாம் அது செயல்படுதுன்னு சொல்ல முடியாது. அது சாதாரணமாக செய்தித்தாள் வாசிக்கிறவங்களுக்கு கூட அதை புரிஞ்சிக்க முடியும். வேற இவங்கெல்லாம் என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா ஒரு சிட்டிசன்ஸோட ரைட் வந்து அப்ஹோல்ட் பண்ண போகணும் அப்படி எனக்கு தெரியல. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போது இந்த மாதிரியான மாநிலம் சம்மந்தமான பிரச்சனைகள், மாநிலத்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மாநிலங்களே பேசி தீர்த்துக்க முடியும் தான் நான் நம்புகிறேன். அதுக்கான கேப்பபிள் கேப்பபிலிட்டிஸும் மெக்கானிசமும் இப்போ போலீஸு, லா அண்ட் ஆர்டர் எல்லாமே மாநிலத்துக்கையில் தான் இருக்குது. ரொம்ப கை மீறி போகும்போது ஒரு மாநிலங்களே கேட்கும் போது தலையிடுறதுன்றது வேறு, ரைட்? ஆனால் அது வந்து இந்த ஒரு காரணத்துக்காக ஒன்றிய அரசாங்கம் தான் இருக்கணும், அது வந்து ஒரு நியூட்ரல் ஆர்பிட் ஆர்பிட்ரராக இருக்கும் அப்படின்றது வந்து தெரியல. அப்படி நியூட்ரல் ஆர்பிட்ரராக இருக்குமா அப்படின்னு நமக்கு எவிடன்சஸ் அப்படி இல்லை, அந்த மாதிரி காட்டலை. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு இதுதான். அதுக்கப்புறமா வந்து ஒரு ப்ராடான ஒரு எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. That is இப்போ வந்து இப்போ ஒரு கற்பனைக்கு எடுத்துப்போமே, கற்பனை நம்ம செய்யலாம், தப்பு கிடையாது. இப்போது மாநில சுயாட்சியெல்லாம் கிடச்சிருது, ஒரு வலுவான ஒன்றிய அரசாங்கம் இருக்குது, மாநில சுயாட்சியும் இருக்குது. ஏன்னா அந்த வலுவானதுன்றதுக்கு அண்ணா பதில் சொல்லுவார், நான் பின்னாடி வரேன். இப்போ திடீர்னு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா கற்பனைக்கு, நாலுலேருந்து எல்லாரும் வந்து சோஷியலிசத்துக்கு போக போகிறோம். ஏன்னா அண்ணா சொல்கிறாரு இது டெமோக்ராட்டிக் சோஷியலிசம் தான் எங்கள் கட்சியோட கொள்கை அப்படின்றாரு. அதன்படி வந்து நம்ம அரசாங்கத்தை அப்படி திருப்பிடுறோன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வருது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் கூடாது, மேலேருந்து நாங்கள் என்ன ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குறோமோ டிக்டேட் பண்ணுறோமோ அதுதான் ரைட். அந்த கைட்லைன்ஸு ஃப்ரேம் ஒர்க்லாம் நீ மாறி மீறி போகக்கூடாது. அவ்வளோ எதுக்கு நம்ம சோஷியலிசம்லாம் போக வேணாம், இந்த நைன்டீன் நைன்டி ஒன் ரிஃபார்ம்ஸை கொஞ்சம் சீர்திருத்திக்கலாம், இல்லை எங்களுக்கு ஏற்றாப்புல சீர்திருத்திக்கலாம், அதை ரோல் பேக்லாம் கூட பண்ண தேவையில்ல அப்படின்னு நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை ப்ரைவேட் செக்டார்லேயே நாங்கள் ரிசர்வேஷன்லாம் கொடுப்போம் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா பிரச்சனை வந்துடும். அவங்க வந்து எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் வந்து it will be decided by Delhi அப்படின்றது தான் அவங்களோட இது. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ ஒருவேளை சப்போஸ் இந்த ஒரு இது இல்லாமல் போயிடுச்சுன்னா எக்கனாமிக் ஸ்ட்ரக்சரும் கைவிட்டு போயிடும், அது வந்து நாம் நினைக்கிற போல் இருக்காது. அது எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர்ன்றது ஒரு பவர் ஸ்ட்ரக்சர், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டேட்டஸ்கோ வந்து பாதிக்கப்படும் அப்படின்றது தான் அவர் சொல்ல வர இது. அப்போது இதெல்லாம் தான் வந்து அவர் சொல்லக்கூடிய முக்கியமான காரணங்கள். இதுக்கான மறுப்புரைகளும் நான் வந்து ஆங்காங்கே சொல்லிட்டேன், இந்த உரையினுடைய ஊடாகவே வந்து சொல்லிட்டேன். ஸோ இப்போ இந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்றது வந்து நம்மளுடைய கற்பனையில் ரொம்ப காலமாக இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி தான். இல்லை அதுக்கு வந்து இப்போது ஃபைனலி முக்கியமான இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம முக்கியமாக நான் சுட்டி காட்டணும், இன்றைக்கி பேசணும். ஏன்னா இன்றைக்கி என்னோடய நோக்கமே இந்த மாதிரி ஒரு ரொம்ப இதுவானது தான். தொடரும் விவாதம்னா எது நிறைய விவாதங்கள் இருக்குது, அதில் இது ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம். ஏன்னா மாநில சுயாட்சிக்கு வந்து ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது, அதுக்கான ஒரு ஃபவுண்டேஷனான திங்கிங் இருக்குது, அதுதான் இந்த நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து பார்க்கும்போது அந்த எது பலமான ஒன்றிய அரசாங்கம், what is that பலம் அப்படின்னும் போது anna வந்து அவருடைய ரொம்ப சின்ன ஒரு பிரசுரம் ஒன்று இருக்குது, வாய்ப்பு இருக்கவங்க படித்து பாருங்கள். மாநில சுயாட்சி ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதில் வந்து அவர் கேட்குறாரு, பலம் பலம்னு சொல்கிறீங்களே அது என்ன தான் பலம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு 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 உதாரணம் ஒன்று சொல்லுவார். என்ன அப்படின்னா, இவர் வந்து ஃபோன் பண்ணி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர்கிட்ட பேசணும். மினிஸ்டர் இல்லை, செக்ரட்டரி இருப்பார்னு நினைக்கிறேன். அப்போது வந்து என்னென்னா, அந்த செக்ரட்டரி கிட்ட கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியா காட்பாடியான்னு தெரில, கள்ளக்குறிச்சி தான், அங்கேருந்து ஒரு சர்க்கரை ஆலையிலேருந்து அந்த சர்க்கரையை வெளியே எடுக்கணும், அதுக்கு அனுமதிக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? அவருக்கு வந்து அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த செக்ரட்டரிக்கு அரை மணி நேரம் ஆச்சு அந்த ஊரை பற்றி நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு, என்ன கள்ளக்குறிச்சின்ற அவர் வேறு ஏதோ சொல்கிறாரு, அர்த்தமாக்கிறாரு. அப்போ அந்த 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 ஒரு எக்ஸாம்பிள், அந்த அனக்டோட் அவர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது சொல்கிறாரு. அப்போ பலம்னா என்ன, what is it that அப்படின்ற அவருக்கு வந்து ஒரு பெரிய இது வந்தது. பலம்னா வந்து இதுவா அதுவா அப்படின்னு வந்து அவர் கேட்டுட்டு கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, பலம் அப்படின்றது நீங்கள் எப்படி அதை பொருள் கொள்கிறீங்க அப்படின்றத குறிச்சும் கூட தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது அவருடைய மொழியிலே நான் சொல்கிறேனே, ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் டைல்யூட்டடாக இருக்கும். லைக் அவர் வந்து இப்படி சொல்கிறாரு, பலம் என்பது தனிப்பட்ட ஆளுக்கு இருக்கலாம், தனிப்பட்ட அமைப்புக்கு இருக்கலாம், மாநில துறைத்தனத்துக்கு இருக்கலாம், மத்திய துறைத்தனத்துக்கு இருக்கலாம். ஆனால் அந்த பலம் யாருக்காக எதற்காக பயன்படுவது என்பது பற்றி விளங்கி கொள்ளாமல் விளக்கி சொல்லாமலும் பேசி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இறுதியாக வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பலம் பலம்னு பேசுகிறாங்களே, அப்போ அவர் அது என்ன சொல்கிறாருன்னா, இப்போது சீனா அந்த அவர் டைமில் வந்து சீனா வந்து அந்த போர் பற்றி சீன போரை நினைவு கூர்ந்து சொல்கிறாரு. இப்போ வந்து ஒரு சீன போர் வருது, அந்த சமயத்தில் ஒன்றிய அரசாங்கத்துக்கு பலம் வேணும் அப்படின்னா நாங்கள் த திரட்டி தர தயாராக இருக்கோம். ஆனால் ஒரு சர்க்கரை ஆலையிலேருந்து சர்க்கரையை வந்து அது என்ன சொல்கிறது, கள்ளக்குறிச்சியிலேருந்து காட்பாடிக்கு சர்க்கரை ஆலைக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து பலம் பலம்னு பேசுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அவர் கேட்குறது வந்து ரொம்ப இதுவானது தான். ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டி இஷ்யூவாக அதுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்காக அவருக்கு அந்த இது காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. வேற அடுத்த லைன்லேயே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அவருடைய முக்கியமானது என்னென்னா, இப்படி நீங்கள் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் யோசனை பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படி இந்த நாடு முன்னேறும் அப்படின்ற அவர் கேள்வி கேட்குறாரு. அப்போது மாநில சுயாட்சி பேசுகிறவங்க இந்த நா இந்த நாட்டு முன்னேற்றத்துக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படின்ற வாதங்கள் எல்லாத்தையுமே அவர் பொடி பொடியாக்கிடுறாரு. ஒரு சாதாரணமான ரொம்ப அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உதாரணத்தை வச்சு அவர் சொல்கிறாரு. ஸோ இதுதான் இன்றைக்கான நம்மளுடைய அந்த முக்கியமான தேவையுமே கூட. ஏன்னா நமக்குள்ளுமே கூட அந்த இது இருக்கலாம், இப்போ மாநிலத்துக்கு சுயாட்சி கொடுத்துட்டா நம்மலாம் ரொம்ப ஒரு வீக்கான கண்ட்ரி ஆகிடுவோமா அப்படின்னு. அப்போ நம்மெல்லாம் திங்க் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த வீக் ஸ்ட்ராங் அப்படின்னா என்னன்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம திங்க் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.